வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்களென்றால் ஒரு சாப்பாட்டு காணொலி ஒன்று தானே.
ஓ
அதோட வந்து நாங்கள் மூன்று நாள் வந்து எந்த வீடியோவுமே போட இல்லைண்ணா.
போட இல்லையோ?
ஏன் நாங்கள் வீடியோ போட இல்லை?
எங்களுக்கு வந்து வயல் வெட்டு மழை இல்லாதனால நாங்கள் வயல் வெட்டினாங்க. அதோட மகன்ற விளையாட்டு போட்டி கொஞ்சம் உடம்பு நிலை சரியில்லை, அதனால்
ஓ, அவக்கு வந்து அந்த அண்டைக்கு ஒரு வீடியோ கடைசியாக போட்டாங்களே, அந்த ஊர் கூடி உணவுண்போம்ன்ற வீடியோவில் வந்து காலமிருந்து பின்னரம் வரையும் வெயிலுக்கு நின்னோன்னா கொஞ்சம் ஆளுக்கு தடிமனும் காய்ச்சலும் வந்துட்டுது. அதால் வந்து அதெல்லாம் சேர்த்து ஒரு மூன்று நாள் வீடியோ போட இல்லை.
மூன்று நாள் போட இல்லை.
இண்டையிலேருந்தே நீ தொடர்ந்து வரும் வேணா, தொடர்ந்து வீடியோ வரும்.
ம்
நாங்கள் இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் தனிமனுக்கு எல்லாம் சேர்த்து ஒரு ஆட்டுக்கால் சூப் தான் வைக்க போகிறோம். ஏன்னா
இன்றைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு. ஆட்டுக்கால் சூப்பு எல்லாருக்கும் தெரியும். இந்த உடம்பு குத்தி முறிவு, உழைவுகள், நோவுகள் எல்லாத்துக்குமே ஒரு நல்லது.
நோவுகள் எல்லாத்துக்குமே நல்லது. தடிமன், ம்
அதோட வந்து இந்த கூடுதலாக வந்து இந்த காய்ச்சலுக்கெல்லாம் குடிச்சிங்கன்னா நல்லா இருக்கும்.
காய்ச்சலுக்கெல்லாம் எல்லாம் எனக்கெல்லாம் சேர்த்து இவன் தான் குடிக்க போகிறேன் இன்றைக்கு.
ம்
ஆட்டுக்கால் சூப் தானே, அப்போ அதெல்லாம் குடிக்க போகுது.
ஓ ஓ இன்றைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு இப்படி வைக்கிறோன்னு பார்ப்போம்.
ம் ஓ சத்தான ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு சூப் தான் இது.
என்ன உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். ம் அதை விட இந்த ஆடுகளெல்லாம் துறந்து விட்டு வளர்க்குறபடியால் நல்ல ஒரு சுவையாக இருக்கும்.
ம்
இப்போ எப்படி வைக்கிறோன்னு பார்ப்போம் வேணா, அப்படியே தொடர்ந்து வீடியோ பாருங்க.
ஓ நாங்கள் இப்போ ஆட்டுக்கால் சூப் வைக்க போகிறோம். அதுக்கு முதல் ஆட்டுக்காலை வடிவாக நாங்கள் கழுவி எடுக்க போகிறோம். முதல் வந்து நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற விட போகிறோம். பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் ரெண்டையும் வடிவாக அப்படி கலந்து விடுவோம். கலந்துட்டு நாங்கள் ஆட்டுக்காலை போட்டு அப்படியே ஊற விட போகிறோம். ஏன்னு சொன்னால் பொதுவாக வந்து மஞ்சள் வந்து தொற்று நீக்கி நாங்கள் அதுக்காக நல்ல வடிவாக ஊற விடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ஊறுனா காணும் எங்களுக்கு,
ம் அதோட வந்து அந்த வெடுக்கு மணம் ஒன்றும் இருக்காது.
ஒன்றும் இல்லாமல் இருக்குமோ. இப்போ பார்த்தீங்கன்னா பத்து நிமிஷம் ஆயிட்டுது எங்களுக்கு, நல்ல வடிவாக ஊறிட்டுது. நாங்கள் வடிவாக இதை கழுவி எடுப்போம். நல்ல வடிவாக அலசி கழுவுவோம். உங்களுக்கு சந்தையிலேயே வடிவாக நீட் பண்ணி தான் தந்தது என்ன.
ம் சந்தையிலே வடிவாக உரிச்சு தருவினோம்.
ம் ம் அதுக்காக
சில நேரம் அந்த முடியல் வந்து இருக்கும், அதை வந்து பார்த்து வடிவாக கழுவினோம்டா சரி.
நாங்கள் இதை கழுவி போட்டு துண்டு துண்டாக வெட்டுவோம் என்ன.
ம் வெட்டி தான் சூப்பு வைக்கிறது.
ஓ வடிவாக ரெண்டு மூணு தரம் கழுவி எடுப்போம். பார்த்திங்கன்னா நாங்கள் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் துண்டு துண்டாக வெட்டி போட்டு சூப்பு வைக்க தொடங்குவோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஆட்டுக்காலை நாங்கள் ரெண்டு ரெண்டாக வெட்டி போட போகிறோம்.
பறக்குது.
ஆ காணும், முறிச்சு விட்டா சரி.
ஆ ஓ முடியுது.
இருப்பீங்களா?
முறிச்சு போட்டு வெட்டுவோம் என்ன.
ம் அப்போ தான் அந்த வாயை வச்சு இழுக்கலாம் உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம்.
ஓ ஆ ரைட்.
ம்
இந்தந்த அளவு துண்டுகளை நாங்கள் வெட்டி போட்டால் காணும். சூப்புக்கு அளவான துண்டுகளை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை அவிய விடப்புறோம். இதுக்கு வந்து முதல் மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு அவிய விடப்புறோம். இப்போ நாங்கள் உப்பு போடுவோம். இப்போ இந்த அளவு பார்த்து நாங்கள் பிறகு உப்பு சேர்த்துக்கொள்வோம். காணாட்டிக்கு உப்பு மஞ்சளும் போட்டிருக்கிறோம். நாங்கள் இனி அவிய விடப்புறோம். இதுக்கு வந்து தண்ணி விடப்புறோம். தண்ணி வந்து இந்த ஆட்டுக்காலுக்கு மேலால் தண்ணி விடணும். ஆட்டுக்காலை விட தண்ணி கொஞ்சம் கூடுதலாக நிற்கணும். இந்த அளவுக்கு விட்டால் சரி. நாங்கள் இப்போ அடுப்பை மூட்டி அவிய விடுவோம். அடுப்பு நல்லா எரியுது. நாங்கள் இப்போ அவிய விடப்புறோம். எங்களுக்கு நல்லா அவியணும். அடுப்பை நல்லா எரிச்சு விட்டால் சரி. பார்த்திங்கன்னா ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்க, எங்கே பொங்கி கொண்டு வந்துட்டேன். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அடிக்கடி திறந்து பார்க்க வேணும். ஏன்னு சொல்லி சொன்னால் பொங்கி கீழே ஊற்றப்பட்டுடும். இப்போ நாங்கள் வெளியில் சமைக்கிறபடியாக பரவாயில்லை. இப்போ கரண்ட் அடுப்பில் இல்லை கேஸ் அடுப்பில் எல்லாம் சமைக்க அப்படியே கீழே பொங்கி ஊற்றி அடுப்புக்கு எல்லாம் போடும். அப்போ அதை கவனமாக பார்த்து நீங்கள் இடைக்கிட திறந்து பார்த்து கிண்டி விட்டீங்கன்னா சரி. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அவியணும். நாங்கள் மூடி விடுவோம். பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் உங்களுக்கு அவிஞ்சிருக்கும். நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாருங்கள், இப்படி அவிஞ்சோண்டு வந்துட்டு இங்கே.
எல்லாம் அவிஞ்சிட்டு தானே?
ம் என்னடா அந்த கால்களை விட்டு அந்த தசையெல்லாம் பாருங்க, அங்கே அவிஞ்சு தனித்தனியாக வந்துட்டு.
ஓ தனித்தனியாக வந்துருக்கு.
நாங்கள் இனி வந்து இதுக்கு மிளகறி கொஞ்சம் சேர்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா என்னென்ன மிளகறி எடுத்துருக்கிறோம்னா, கேரட் எடுத்துருக்கிறோம். ஒரு கேரட் தான், கிணக்க போடக்கூடாது, கொஞ்சமாக போட்டால் காணும். அதோட லீக்ஸ். நாங்கள் ஏன் இது கால் அவிய விடைக்கே போடலைன்னு சொன்னால் இதுங்களுக்கு நல்லா கரையக்கூடாது, ஓரளவுக்கு கடிபடணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நாங்கள் கோவா, கோவாவும் கிணக்க போட வேண்டாம், ஒரு கொஞ்சமாக போட்டால் காணும். இந்த வடிவாக பிரட்டி விடுவோம் நாங்கள்.
இனிதான் மரக்கறியெல்லாம் அவியணும் மேடம்.
ஓ அவியணும். இனி தண்ணி விடணும் நாங்கள். எங்களுக்கு சூப்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு அளவாக இனி தண்ணி விடுவோம் நாங்கள். எங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு விடுவோம் தண்ணி.
மழை ரெண்டு நாள் அரைச்சிது. இப்போ பார்த்தீங்களா, இப்போ திருப்பி இன்றைக்கு துமிக்குது மழை.
உங்களுக்கு கிணக்க கால் தானே என்ன.
ஓ
சரி, இந்த அளவு தண்ணி காணும் எங்களுக்கு. மரக்கறியும் அவியத்தானே வேணும் எங்களுக்கு. இப்போ நாங்கள் வடிவர்க்காக கிண்டி போட்டு மூடி விடுவோம்.
சூப்புக்கு தேவையான சரக்கு பொருள் நாங்கள் இடிக்க போகிறோம். பார்த்திங்கன்னா மிளகு, நச்சீரகம். மிளகு வந்து எங்களுக்கு உரைப்பு கூடவா தேவைன்னு சொன்னால் கூடுதலாகவே போடலாம். எங்களுக்கு ஒரு அளவு காணுமண்டபடியாக இந்த அளவு எடுத்துருக்குறோம். நச்சீரகம் ரெண்டையும் முதல் நாங்கள் இடிப்போம். இதை வந்து நல்ல பவுடராக அடிக்கணுமெண்டு இல்லை, ஓரளவுக்கு நாங்கள் இடித்தா சரி. பார்த்திங்கன்னா மிளகு நச்சீரகம் எங்களுக்கு ஓரளவுக்கு இடிபட்டுட்டுது. நாங்கள் அடுத்தது உள்ளி போட்டு இடிக்க போகிறோம். உள்ளி வந்து கணக்கே இல்லை, அந்த ஒரு க்ரோஸ் உள்ளி எடுத்தால் காணும் எங்களுக்கு. அதோட ஒரு துண்டு இஞ்சி எடுத்தால் காணும். இந்தளவு துண்டளவு எடுத்தால் காணும், கணக்க போடக்கூடாது. இதே நாங்கள் ஒரு அறுவல் நறுவலாக இடிச்செடுப்போம். உள்ளி இஞ்சி எங்களுக்கு ஓரளவுக்கு இடிபட்டுட்டுது. அதோட நாங்கள் சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து இடிப்போம். இதையும் நாங்கள் ஒரு அறுவல் நறுவலாக அடிப்போம். நல்ல இதாக அடிக்கக்கூடாது, பசையாக அடிக்கக்கூடாது, ஆக பசையாக. எங்களுக்கு வெங்காயம் இடிபட்டுட்டுது. நாங்கள் கருவேப்பமிலையும் போ இடிப்போம் சேர்த்து. கொஞ்சமாக கருவேப்பமிலை போட்டால் காணும். அதே மாதிரி தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் போட்டால் காணும். அதையும் நாங்கள் இடிச்செடுப்போம் அறுவல் நறுவலாக. பார்த்திங்கன்னா எல்லாம் இடிபட்டுட்டுது. நாங்கள் எடுக்க போகிறோம் எல்லாத்தையும். பாருங்கள், இந்த இப்படி பருவத்தில் இடிபட்டால் சரி. இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்திங்கன்னா மிளகறி எல்லாம் எங்களுக்கு அவிஞ்சிட்டுது பாருங்க. மிளகறி வந்து எங்களுக்கு கரையோணும் வண்டி இல்லை. இந்த இந்த பருவத்துக்கு இங்கே அவிஞ்சிட்டு பாருங்க. அவிஞ்சா காணும், இந்த அளவு அவிஞ்சாலே காணும் எங்களுக்கு. நாங்கள் இடித்து வச்சிருக்கிற சரக்கு பொருளை போடுவோம். இனி வடிவாக போட்டு கிண்டி விடுவோம் வடிவா. பார்த்திங்கன்னா என்னடா இது வெள்ளையாக எடுத்துருக்கிறோம்னு பார்க்காதீங்க. இதுதான் சோழன் பவுடர், அதாவது கார்ன்ஃப்ளவர் மாண்டு கடையில் இருக்குது. இது வந்து சூப்புகளுக்கு பெரும்பாலும் எல்லாருமே பாவிக்கிறது கூட. இது சூப்பை வந்து நல்லா அந்த தடிப்பாக வச்சுருக்கும், தடிப்பாக்கும், அப்படியே திக்காக இருக்கும் சூப்பு. மற்றது இது சத்தான ஒரு சோழன்மா வந்து சத்தானது பொதுவாகவே. இப்போ நாங்கள் அதை
சோழன்மா சத்தானதா, ஆனால் கடையில் பண்ணுறமா சத்தானது ஒன்று நாங்கள் அதுக்கு சொல்ல மாட்டோம்.
கரண்டி பண்ண மாட்டோம் என்ன எடுத்த
ஆனால் வந்து நாங்கள் இடித்து இதை செய்து எடுப்போம் என்றால் அது சத்தண்டு நாங்கள் உறுதிப்படுத்துவோம்.
ஓ ம் ஆனால் கூடுதலாக சூப்புகளுக்கு எல்லாம் போடுறது நல்லா திக்காக இருக்கும், நல்லா இருக்கும்.
இதுக்கு நாங்கள் உறுதி தர மாட்டோம். ம்
இப்போ நாங்கள் இதை கரைச்சி போட்டு விட போகிறோம். நாங்கள் தண்ணி விட்டு கரைக்க போகிறோம். அப்படியே அப்படியே போடலாம், போட்டால் அப்படியே கட்டி கட்டியாக இருக்கும். அதனால் நாங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டு கட்டி போடாமல் கரைச்சி போட்டு விடுவோம். பார்த்திங்கன்னா அப்படி கரைச்சாலே கரை பட்டுடும். அப்படியே வடிவாக கரைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் சூப்பை திறந்து பார்ப்போம்.
நல்லா கொதிச்சு வத்தி போயிருக்கேண்ணா.
திறக்க நல்ல கொ கொதிச்சு வத்திட்டு அதை விட நல்ல வாசம் அடிக்குது. என்ன
உண்மையிலேயே திறந்தோன்னே அப்படியே குடிக்கணும் போல இருக்குது, தெரியும் தானே?
ம் எனக்கும் குடிக்கணும் போலான் இருக்கு. வாசத்தை மனக்க நல்லா குடிக்கணும் போல இருக்குது.
ம் நீங்களும் முன்னாடி குடிங்க. நீங்கள் இப்படி உங்களுக்கு அலர்ஜி கொண்டும் இல்லை தானே, அப்போ குடிக்கலாம். நீங்கள் சும்மா சாப்பிட்ற இல்லையே தவிர அலர்ஜிக்கு இல்லை தானே?
அலர்ஜிக்கு இல்லை தான், ஆனால் சாப்பிட்ற இல்லை.
ம் இல்லை நல்ல இது உண்மையாக என்னை விட உங்களுக்கு தானே இது நீங்கள் குடிச்சாகணும். ஏன்னா உங்களுக்கு தானே தடிமனும் காய்ச்சலும்.
சரி, ஓ தடிமன் தான். நாங்கள் இப்போ கரைச்சி வச்சிருக்கிற சோழன் மாவை நாங்கள் விடுவோம். விட்டு வடிவாக அப்படியே கிண்டி விடுவோம். இது உடனேயே தடிக்காது, இன்னொரு கொஞ்சம் லேட்டாக தான் தடிக்கும். கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செல்லத்தான் தடிக்கும். நாங்கள் இதை விட்டு ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி விட்டால் காணும் எங்களுக்கு. அந்த சோழன் மாலை இன்னொரு விஷயம் இருக்குது, கொஞ்சமாக பாவிக்கணும் சோழன் மா. இப்போ நாங்கள் கட்டியாக இல்லையண்டு தொடர்ச்சியாக கொஞ்சம் கூடுதலாகவே விட்டால் இப்படி இருக்க பார்க்க கட்டியாகாது. இப்போ விட்டால் அப்படியே இறக்க முதலே நல்ல கட்டியாகிடும்.
ம்
அப்போ நாங்கள் முதல் தரம் பாவிக்கிறார்களும் சரி, ஏன்னா எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. முதல் தரம் இப்படி போட்டு நல்ல கட்டியாயிட்டுது.
அதான்.
அப்போ நாங்கள் அளவாகவே போடணும் சோழன்மா, கொஞ்சமாகவே போடுங்க. முதல் தரம் பாவிக்க கொஞ்சமாகவே போடுங்க. இப்போ நாங்கள் மூடி விடுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி விட்டால் காணுமுங்கள். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தடிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே எங்களுக்கு கொஞ்சம் தடிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க. இங்கே இனி நாங்கள் இறக்கி குடிப்போம். ஏன்னா நாங்கள் குடிச்சு பார்ப்போம். ஏன்னா
ஓ அகப்பா அந்த நாள்றதுக்கு.
அது காணும் பாருங்க. இப்படி இந்த காலெல்லாம் இந்த இறைச்சியெல்லாம் சைடில் இருக்கிற இறைச்சியெல்லாம் அவிஞ்சபடியே போட்டுது பார்த்தீங்களா? என்ன
ம் ஆட்டு சூப்பு இப்போ சுட சுட குட்டிக்கணும், அப்போ தான் தடிமரெல்லாம் பறக்கும் எனக்கு.
பறந்து உங்களுக்கு பறக்க போதேன. ரைட், குடிச்சு பார்ப்போம். என்ன ம்
ஓ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பு.
ரெடியாகி.
அது
இது வந்து மரக்கறி சூப்பு.
இப்போ வந்து ஆடு சாப்பிட்றதில்ல சாப்பிட்ற இல்லைண்டு அலர்ஜி கொண்டும் இல்லை, சாப்பிட்ற இல்லை.
சாப்பிட்ற இல்லை, சின்னதுலேருந்தே சாப்பிட்ற இல்லை, அதனால விருப்பம் இல்லை.
நாங்கள் எது அலர்ஜி இல்லாட்டில் அதெல்லாம் சாப்பிடுவோம். வேறு இப்போ வந்து சாப்பு என்ன குடிப்போம்.
சாப்பிடுங்க அண்டைக்கு குடிக்க.
இதை குடிச்சிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சாப்பிடணும் இல்லையோ?
ம்
சில பேர் வந்து சாப்பாட்டோடய குடிப்பினோம்.
குடிப்பினமோ
அது பொதுவாக வந்து ரசம் தான் அப்படி குடிக்கிறது. சூப்பு வந்து குடித்து கொஞ்ச நேரம் இருக்கணும்.
குடிக்கிறது. இது வந்து ம் இருக்கணும். வடிவா அந்த சூப்பே வடிவா ஆறுதலாக குடிக்கணும்.
ம் அப்போ இந்தாங்க.
வேண்டாம் சொல்கிறேன் நான்.
ஆ
என்ன மாதிரி இருக்கு? என்ன
சொல்லி வேலை இல்லை.
திகழ்ச்சி போனேரால
அதுவும் மண் சட்டி அல்லோ, பயங்கரமாக சுடுவது.
ம்
மண் சட்டியோடய சுடு இல்லை, ம் கை பிடிக்கும்.
ஆனால் நல்லா அந்த தடிப்பாக வந்துட்டு பாருங்க.
ம் நல்லா இருக்குமா வந்துட்டு.
ஏன்னா குடிக்கிறதுக்கு நல்ல குடிக்கிறதுக்கு ஏற்ற பதமாக நல்ல தடிப்பாக இருக்குது.
சில பேர் வந்து மரக்கறி போடாமல் செய்யணும்.
ம் நல்லா இருக்கும்.
மரக்கறி போட்டால் இன்னும் நல்ல சுவையாக இருக்கும். இருக்கு
கணக்கா மிளகறி போடக்கூடாது.
ம்
ஏன்னா இந்த லீக்ஸ் கேரட் கோவா போட்டாலே காணும். சில பேர் உருளைக்கிழங்குன்னு சேர்த்து கொள்ளுவினா அதுகளெல்லாம் தேவையில்லை.
காணும். இது பாருங்க, காலில் எல்லாம் இந்த தனியாக சதை வந்து பிரிஞ்சு போயிருக்குது.
நல்லா அவிஞ்சிருக்கு. என்ன
ம்
மிளகறி சூப்பு நல்லா இருக்கு.
ம் அப்படியா?
இந்த கேரட்டு நம்ம
நல்லா இல்லாட்டது நல்லா இருக்குன்னு சொல்லி கொண்டு குடிங்க.
இல்லை நல்லா இருக்கு. மிளகறி சூப் வந்து நாங்கள் வளமையாகவே வைக்கிறது கூடுதலாக
இது குடிக்கவே பார்த்தீங்களா வாயெல்லாம் உரைச்சி அந்த நல்லா இருக்கு.
அந்த அளவான உரைப்பாகவுமே நான்
அந்த தண்ணி மரெல்லாம் ஆக்குற மாதிரி இருக்கு.
இதுக்கு ஓகேவா இருக்குது. அந்த உண்மையாகவே தடிமனுக்கு நல்லா இருக்குது எனக்கும் கூட.
ஆட்டுக்கால் சூப்புமே நீங்களும் ஒரு மாதத்துலேயே இல்லை ஒரு கிலோ மேலே அப்படின்னாலும் வச்சு குடிங்க, நல்ல ஒரு சத்தானது.
ம்
சில பேர் ஆட்டுக்கால் ஒன்றா வெறுப்பினம், ஆனால் அந்த தெரியும் தானே.
அதில் விஷயம் இருக்குது தானே.
ஆனால் ஆட்டுக்கால் அது சூப்பு வச்சு குடித்தா விட மாட்டிடும்.
என்ன அதான்
மற்ற அந்த ஆட்டுட்ட குடல் கூட காய்ச்சி விடும். அதெல்லாம் இனியிலேண்ட அந்த வயிற்று புண்ணுகளுக்கெல்லாம் ஒரு சொன்ன மருத்துவ குணம் கொண்டது ஆட்டுக்குடல்.
வயிற்று புண்ணுக்கு நல்ல மட்டும் சொல்கிறேன் உண்மையாக தான்.
நானும் சாப்பிட்றேன், நான் இல்லைண்டு இல்லை சாப்பிட்றேன்.
அதே மாதிரி ஆட்டுப்பால், ஆ அப்படி ஆட்டுப்பாலும் அப்படி தானே.
நான்
இந்த அல்சருக்கெல்லாம் அதுக்கெல்லாம் பச்சையாக குடிக்கணும்னு சொல்கிறது.
ஆட்டுப்பால் வந்து வயிற்று புண்ணு வாய் புண்ணு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல ப ஓ
அந்த பாலை வந்து நாங்கள் பச்சையாக குடிக்கணும்னு சொல்கிறது. அதுண்டா உடனே மாறும்னு சொல்கிறது. அந்த அல்சர் வயிற்று புண்ணுக்கெல்லாம் ஒன்றும் குடிக்க வேணும்னு சொல்கிறது.
ம் அந்த ஆட்டில் கறந்தால் சூடு ஆரம்பம்னா குடிக்கணும். சூப்பராக இருக்குண்ணே. இந்த உங்களுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
நீங்கள் தான் சொல்லணும் சூப்பராக இருக்கா இல்லையா?
ஏனென்றால் உங்களுக்கு உண்மையாக காய்ச்சலோட நீங்கள் எனக்கு செய்து தந்த நீங்களோ நன்றியா.
ஐயோ பார்க்குறாங்களுக்கு தெரியும்.
ம்
முடிப்போமே நாங்கள் வீடியோ. நீங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக குடிச்சு முடியும் வரைக்கும் எடுக்க போகிறீங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே பழமையாக நான் வீடியோ முடிப்பேன் மட்டும் வலிக்கிடுவேன். ஆனால் இது குடிக்கக்குள்ளே எனக்கு வீடியோ முடிக்கிறேன்ற சிந்தனை இல்லாமல் போச்சு.
அதான் அதான் பார்க்க முடியாங்குது எனக்கு.
அவ்வளோ ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும் உண்மையிலேயே.
ம்
நீங்களும் மறக்காமல் இப்படி செய்து சாப்பிடுங்க. மரக்கறி சூப்பும் நல்லா இருக்கும். நான் அன்றைக்கு வந்து மரக்கறி சூப்பு குடித்தேன்.
ம்
நான் இன்றைக்கு வந்து ஆட்டுக்கால் சூப்பு உங்களுக்கு வச்சு காணணுன்றதுக்காக குடிச்சேன் நாங்கண்ணே செய்த நாங்கள்.
உண்மையாகவே நல்லா இருக்கு அது. ஓ.
இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். நன்றி, வணக்கம்.